Hi friends, welcome to Sandhya cooking channel. Sandhya cooking channel மூலிமா ஒரு சூப்பரான முட்டை ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அது எப்படி வந்து சிம்பிளாக வீட்டிலேயே வந்து செய்யறதுன்ட்டு பார்க்கலாம். எங்கள் வீட்டிலலாம் வந்து இந்த மாதிரி தான் செய்வோம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது வந்து சாதம், சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே ரொம்பவே அருமையாக இருக்குங்க. எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்போதான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ஒரு பத்து முட்டைக்கு நான் எடுத்து வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ அது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அதுக்கான பொருட்கள் வந்து என்னென்னு சொல்லிட்டு நம்ம இது மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கிறதுக்கு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்களான்னா நான் வந்து ரெண்டு மீடியம் சைஸு தக்காளி பழம் வந்து எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ ஒரு பெரிய சைஸு வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இது கூடவே வந்து நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாங்க. அதே அளவுக்கு சோம்பு, சீரகமும் அதே அளவுக்கு எடுத்துக்கலாங்க. இப்போ இது எல்லாம் சேர்த்து நம்ம ஃபைன் பேஸ்டா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்ப பாருங்க, முட்டை நல்லா வந்து உடையாம நம்ம வேக வச்சு எடுத்துக்கிட்டோம். இந்த மாதிரி முட்டை உடையாம உங்களுக்கு எப்படி செய்யுதுன்ட்டு நான் சொல்றேன். நான் நல்லா வந்து தண்ணி காஞ்ச பிறகு வந்து முட்டையை எடுத்து போட்டுட்டு அதுல வந்து உப்பு கல் போட்டீங்கன்னா வந்து சீக்கிரமாவே நல்லா குயிக்காவும் வெந்து வந்துடும். இந்த மாதிரி உடையாம வரும். நீங்க ஒரு டிராப்ஸ் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிட்டீங்களான்னா கூட இந்த மாதிரி உடஞ்சி வராம வருங்க. இப்போ இதை எடுத்து நம்ம ஒரு சின்ன சின்ன கீரல் மாதிரி போட்டுக்கலாம். அப்பதான் இதுல மசாலா நல்லா இறங்கி வரும். இது போல எல்லா முட்டைகளையும் நம்ம சேர்த்து எடுத்துக்கலாம். பாருங்க, எல்லா பீஸுகளையும் நம்ம எல்லா முட்டைகளும் பீஸ் பண்ணி நம்ம எடுத்துக்கிட்டோம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாங்க. அதுக்கு ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டு கொஞ்சமா வந்து நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். பாருங்க, ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள் வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சமா பெப்பர் தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம வந்து இப்போ அந்த மசாலா முட்டையில இறங்கி வர்றதுக்காக மட்டும்தான் இப்போ நம்ம சேர்த்துட்டு இருக்கோம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மீடியமான ஃப்ளேம்ல வச்சு இதை வந்து வதக்கி விடுங்க. அப்பதான் வந்து அந்த பச்சை வாடை போயிட்டு பாருங்க, இந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கிட்டா போதும். இப்ப நம்ம கட் பண்ணி வச்சிருக்க முட்டைகளை வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு முட்டைகள் உடையாம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. பாருங்க, இது போல நம்ம வதக்கி எடுத்துக்கிட்டோம். இப்ப இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்ப வேற ஒரு கடாய் ஒண்ணு நம்ம வச்சுக்கிட்டு வெங்காயம் தாளிக்கிறதுக்காக நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். நான் கடலை எண்ணெய் தாங்க நான் சேர்த்துக்கிறேன். ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்தாச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சி வரட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சி வந்துடுச்சு. இப்ப ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்தாச்சு. இப்ப இதெல்லாம் சேர்ந்து பொரிஞ்சு வரட்டும். பாருங்க, கடுகு சீரகம்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்ப இந்த ஸ்டேஜ்ல கொஞ்சமா கருவேப்பிலை, ஒரு பெரிய டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து சின்ன சின்ன பீஸுகளை கட் பண்ணி வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. பாருங்க, வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்டால நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஏற்கனவே வதக்கி எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அதை வந்து ஃபைன் பேஸ்டா நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்ப இது கூடவே கொஞ்சமா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், தனியத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. நான் இந்த டீஸ்பூனால வந்து நாலு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து போட்டிருக்கேன். நீங்க ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து போட்டுக்க கரெக்டா இருக்கும். இது கூடவே வந்து நம்ம மிளகாய் பொடி வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து வீட்டிலேயே அரைச்ச குழம்பு மிளகாய் பொடி தாங்க நான் சேர்க்கிறேன். ஒன்னே கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிட்டேங்க. உங்க காரத்துக்கு ஏற்ப கூட்டவோ குறைக்கவோ செய்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. அப்பதான் அந்த பச்சை வாடெல்லாம் போயிட்டு நமக்கு நல்ல ஒரு கம கமன்ட்டு வாசனையோட முட்டை கிரேவி கிடைக்கும்.
பாருங்க, இந்த மசாலெல்லாம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. உங்களுக்கே தெரியும் நல்லா கலர் சேஞ்ச் ஆயிட்டு இருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் மிக்சி ஜாரை அலசிட்டு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு குழம்போட திக்னஸ் வந்து எந்த கன்சிஸ்டன்சிக்கு வேணுமோ அதுக்கு தகுந்தாற் போல வந்து நீங்க தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சிக்கன் மசாலா வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. இந்த மாதிரி சேர்க்கும் போது ரொம்ப வாசமா இருக்குங்க குழம்பு. நீங்க விருப்பப்பட்ட சேர்த்துக்குங்க, அப்படி இல்லைன்னா வந்து அதை ஸ்கிப் பண்ணி விட்டுருங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இந்த ஸ்டேஜ்ல தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து கல் உப்பு தாங்க சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு அதையும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டும். ஒரு மூடி போட்டு நம்ம மூடி விட்டுடலாம். பாருங்க, இப்போ வந்து நம்ம ஓபன் பண்ணி பார்க்கலாம். குழம்பு நல்லாவே வந்து கொதிச்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜ்ல நீங்க வந்து உப்பு காரம் கரெக்டா இருக்கான்ட்டு செக் பண்ணி பாத்துக்குங்க. இப்போ வந்து இது கூட நம்ம முட்டையை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டோம். இப்போ லைட்டா வந்து இந்த மாதிரி கிண்டி விட்டுக்குங்க. இப்போ மீடியமான ஃப்ளேம்ல வச்சு ஒரு டூ மினிட்ஸ்க்கு இதை நம்ம வந்து குக் பண்ணி எடுத்துக்கலாம். அப்பதான் இந்த மசாலாலாம் முட்டையில இறங்கிட்டு நல்ல ஒரு வாசமா இருக்கும். இப்போ மூடி போட்டு மீடியமான ஃப்ளேம்ல வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு நம்ம கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மூடியை வந்து ஓபன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, இந்த முட்டையில வந்து நல்லா மசாலா இறங்கிருக்கு. இப்போ வந்து நம்ம கொத்தமல்லி இலை போட்டு சர்வ் பண்ணிக்கலாம்.
இப்போ இது போல வந்து நம்ம இது போல ஒரு முறை நீங்க ட்ரை பண்ண பாருங்க. அசத்தலான சுவையில் முட்டை கிரேவி வந்து நம்ம ஈஸியாக செய்து முடிச்சிட்டுங்க. இந்த கிரேவி வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.